என் அன்பு பிள்ளையே, ஒரு பிரச்சனை மிகவும் முற்றுகின்றது என்றால் அது விரைவில் முடியப் போகின்றது என்று அர்த்தம். ஆகவே பிரச்சனை முற்றுவதை எண்ணி ஒருபோதும் பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகின்றதே என்று தைரியமாக இரு. ஏனெனில் தனது சிந்தனையில் தெளிவு உள்ள மனிதர்களிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. எதையும் ஒரு கை பார்க்க அவர்கள் தயாராகவே இருப்பார்கள். ஒரு இடத்தில் ஆயிரம் பசுக்கள் இருக்கின்றன. தன் தாயை தேடி வரும் ஒரு கன்று அந்த ஆயிரம் பசுக்களின் தன் தாயை சில நொடிகளில் கண்டுபிடித்து அதனிடம் போய் சேர்ந்து விடுகின்றது. அதேபோல் ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனை சென்றடைந்துவிடும். வினையை விதைத்துவிட்டு அறுவடை காலத்தில் சாமர்த்தியமாக வெளியூர் சென்று விடலாம். வினையிடம் இருந்து தப்ப முடியாது. வினையை விதைத்தால் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். நாம் அனைவரும் நன்மை செய்கின்றோமா தீமை செய்கின்றோமா என்று இறைவன் கண்காணிப்பில் வைத்து கொண்டு பார்ப்பதில்லை. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு பூர்ண சுதந்திரத்தை கொடுத்து விட்டான். ஆனால் உங்கள் செயலின் பலனை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்து விட்டான். நீங்கள் உங்கள் பையில் நல்ல பழங்களை போடுகின்றீர்களா, இல்லை சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகின்றீர்களா என்று யாருமே கண்காணிப்பதில்லை. ஆனால் நீங்கள் சேகரித்ததை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஐயோ, அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கின்றானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதீர்கள். அக்கிரமம் செய்பவன் இப்போது தான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன் பைக்குள் போட்டுக் கொண்டிருக்கின்றான். விரைவில் தனிமை சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வரும். அப்போது அவனுக்கு பசியும் மரணமுமே பரிசாக கிடைக்கும். இது மனிதன் இயற்றிய சட்டம் இல்லை, இறைவன் வகுத்த நியதி. இதற்கு விதி விலக்கு இல்லை குழந்தையே. காத்திரு, நடக்க இருப்பது நல்லதாகவே நடக்கும். பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றில் இல்லை. உன் மனதில் சாய்ராம் என்றால் நீ எங்கிருந்தாலும் நான் ஓடி வருவேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது குழந்தையே? Sai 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார் குழந்தையே.
உன்னிடம் எனக்கு பிடித்ததே இந்த விடாமுயற்சிகள் தான். எந்த துன்பம் வந்தாலும் எதற்கும் அஞ்சாமல் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலையை செய்கின்றாய் அல்லவா? அதுவே உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும். அன்பு குழந்தையே, நீ கேட்டது அனைத்தும் உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம் இதுதான் கண்ணே. நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். உனக்கு நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். வீணாக குழம்பி தவிக்காதே. நான் இருக்கின்றேன். நீ முன்னேறும் பாதை உனக்குள் புதைந்திருக்கின்றது. என் கையை பிடித்துக்கொள். உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். இனி உன் வாழ்வில் வசந்தம் வீசப் போகின்றது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்கக்கூடாது. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்வில் அன்பும் சரி, பொருளும் சரி, சாகியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. யாரேனும் உங்களை காயப்படுத்தினால் அதற்காக வருந்தாதீர்கள். ஏனெனில் சுவையுள்ள கனிகளை தரும் மரம்தான் அதிக கல்லடிகளை பெறும். நீண்ட நாட்களாக உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாயே, ஏன் குழந்தாய்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை உணரவில்லையா? நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. எண்ணம் ஆராய்ந்து, ஆசை சீரமைத்து, சினம் தவிர்த்து, கவலையை ஒழித்து, நான் யார் என்றும் குரு காட்டிய வழியில் ஆராய்ந்தால் இறையையும் வந்த நோக்கத்தையும் அறியலாம். யாரேனும் உங்களை காயப்படுத்தும் பொழுது நீங்கள் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயற்சிப்பதே உங்களின் சிறந்த மனப்பக்குவத்தின் அடையாளமாகும். உன்னை நிரூபிக்க உறவுகளை தேடி போகாதே. லட்சியத்தை சாதித்து காட்டு. உறவுகள் உன்னை தேடி வரும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. கலியுகத்தின் உச்சகட்டம் குழந்தையே, கலங்காதே. நான் என்று முன்னோடுத்தான் இருக்கின்றேன். வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றேன் என்பதற்காக வருத்தப்படாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடுகின்றேன் என்பதே உனக்கான பெருமை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வரம் கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், எனக்கே அந்த வரம் இன்னும் கிடைக்கவில்லை என்று. உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்துக் கொள்ள ஒரே ஒரு கைத்தான் வரும். அதுதான் உன் சாய்பாபாவின் கரங்கள். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகுதான் மனதில் புது தைரியமே பிறக்கின்றது. அந்த தைரியம் ஆரம்பத்திலேயே இருந்திருந்தால் எதையும் இழந்திருக்க மாட்டாய். என் தங்கமே, வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகின்றதே என்று கலங்குகின்றார். என்ன செய்யப் போகின்றோம் என்று மனதில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார். அனைத்தையும் மாற்ற நான் இருக்கின்றேன். உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் Sai உன்னை அழவிட மாட்டேன் தங்கமே. வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும். கலங்காதே. நீ அமைதியாக வாழ எதையும் விட்டுக் கொடு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றா. நான் நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு நான் அமைத்துக் கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அமையும். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, பக்தியுடன் பிரார்த்தித்து வா. உனக்கானது உன்னை வந்து சேரும். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்கு அளிப்பேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கானது உன் கையில் இருக்கும் குழந்தையே. உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது குழந்தையே. ஆனால் தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன். வேறு ஒருவர் மூலமாக உன் கோரிக்கை நிறைவேறும். உன் குருவுக்கு முக்கண் உடைய தேங்காயை நைவேத்தியம் செய். உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழப்பிக் கொண்டிருக்கின்றார். நடத்தி கொடுங்கள் saiappa என்று என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார். என்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும் நேரம் இது. நான் கண்மூடி இருந்தாலும் என் பார்வை உன் மீது தான். என்னை தாண்டி உனக்கு யாரும் எந்த கெடுதலும் செய்ய முடியாது குழந்தையே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். என் குழந்தைகளின் வீட்டில் உணவு, உடைக்கு குறைவு இருக்காது. அவை பரிபூரணமாக கிடைக்கும். இது என்னுடைய வாக்குதானம். நீ பார்க்காததால் நான் செய்யவில்லை என்று அர்த்தமில்லை. நீ புரிந்து கொண்டாய் என்பதால் எல்லோருக்கும் புரிந்துவிடும் என நினைப்பதும் சாத்தியமில்லை. எதை சொல்கின்றேன் என புரிகின்றதா? நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நடத்தி காட்டுவேன். பயப்படாதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. நிம்மதியாக இரு. அன்பு குழந்தையே, காற்றை அனுபவிக்கலாம், ஆனால் கண்ணால் காண முடியாது. மீறி முயன்றால் குழப்பமே மிஞ்சும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் எது உன்னை நோக்கி வருகிறதோ அதை நேசி. வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு. துரோகமும் அவமானமும் உன்னை நோகடித்த பிறகும் நீ வாழ்ந்து காட்டுவதே ஆகச் சிறந்த பழிவாங்குதல். உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழிருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையுடன் இரு. உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. நீ மெதுவாக வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கின்றா. விரைவில் நீ உன் முயற்சி அத்தனையும் வீண் போகவில்லை என்பதைக் கண்டு மகிழ்வா. நீ யார் மீதும் எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள். ஆனால் அவர்களும் நீ காட்டும் அதே அன்பை உன்மேல் பொழிய வேண்டும் என எதிர்பார்த்தால் இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சும் குழந்தையே. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போதும் நீ நடந்து கொள்ளும் முறையில் உன் வாழ்வின் சிறப்பினை தீர்மானிக்கின்றது. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது உன்னை கை தூக்கி விட உன் saiappa நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று. புலியின் வலியை ஏற்கும் கற்கள் கருவறையில் வணங்கப்படுகின்றன. வலியே வேண்டாம் என்ற கற்கள் படிகளாய் மிதிப்படுகின்றன. இப்போது நீ வலிகளை சுமக்கின்றா. வாழ்வு சிறக்கும் தங்கமே. அமைதியாயிரு. ஒருவரின் நிறம், உயரம், எடை, ஏழ்மை, நிலை ஆகியவற்றை வைத்து மதிப்பிடாதே. ஒரு நபரை அவரது நடத்தை, வேலை, கலாச்சாரம் மூலம் தீர்மானிக்கவும். மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டாம். ஏனென்றால் மக்கள் பேசுவதை நீங்கள் ஒருபோதும் தடுக்க முடியாது. உங்கள் கர்மா, நோக்கம், மனிதநேயம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். எல்லாம் சரியாகிவிடும். உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுவதை விட இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவது சிறந்தது. துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன் தங்கமே. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் நான் அளிப்பேன்.
உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகின்றது என்றால் வருத்தமடையாதே. அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றேன் என்று நம்பு. உனது கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மெய்ப்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் தங்கமே. கஷ்டத்தில் இருப்பவன் தினமும் கடவுளை நினைப்பான். கஷ்டம் இல்லாதவன் தினமும் கடவுளை நினைக்க மறப்பான். கஷ்டத்தை ஏற்று வாழ கற்றுக்கொள். அது பல அனுபவங்களை உனக்கு கற்றுத்தரும். பொறுமையை பொக்கிஷமாக பெறுவார். தினமும் கடவுளின் நினைவாக இருக்கும் உனக்கு கஷ்டங்கள் நிரந்தரமாக இருக்காது தங்கமே. கடவுள் மட்டுமே நிரந்தரமாக உன்னுடன் இருப்பார். உனக்கானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த சாகியின் ஆசியோடு உனக்கானது அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது குழந்தையே. இதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றாய். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் குழந்தையே. என் தங்கமே, கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான். உன்னை காயப்படுத்தியவர்கள் எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் அவர்களை நோட்டமிட்டு கொண்டிருக்கும் விதிக்கு தெரியும் அடங்கும் நாள் தொலைவில் இல்லை என்பது. ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். உன் மௌனமே உன்னை வெறுப்பவர்களுக்கு சிறந்த பதில். அன்பின் ஏக்கம் சிலரை வலிமையாக்குகிறது, பலரை தனிமையாக்குகின்றது. நீ உள்ளத்தால் எவ்வளவு உயர்ந்தவன் என்பது கடவுளுக்கு மட்டுமே தெரியும். உன் எதிரிகளை குழப்பத்தில் அச்சுறுத்தும் மிக வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் உன் பொறுமையும் தான் குழந்தையே. அவமானப்படும் போதும் அவமானப்படுத்தப்படும் போதும் கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னைப் போல வாழ வேண்டும் என உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. பணத்தால் கடவுளை கூட விலைக்கு வாங்கலாம். ஆனால் அவரின் அருளை அன்பால் மட்டுமே வாங்க முடியும். அன்பு, மகிழ்ச்சி, பணம் மற்றும் பொருள் போன்றவற்றை மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்காமல் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் ஆண்டாக இருக்கட்டும் இந்த ஆண்டு.
எல்லா வளமும் வெற்றியும் உங்களை வந்தடையும் என மனதார வாழ்த்துகின்றேன். நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உன் சங்கடங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி திகட்ட திகட்ட இன்பமாக வாழப் போகின்றா. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.